Tube Tamil வணக்கம். மூன்று முக்கிய செய்திகள். உலகம் எப்படி மூன்று முகங்களினால் நடிக்கின்றது என்பது இந்த செய்திகளினுடைய சாராம்சமாகும். முதலாவது, அமெரிக்காவினுடைய சோயாவை இனி நாங்கள் வாங்க மாட்டோம், ஒரு கப்பல் சோயாவை கூட வாங்க மாட்டோம் என்று சீனா அதிரடியாக அறிவித்திருக்கின்றது. சீனாவினுடைய சந்தையை தான் அமெரிக்காவினுடைய சோயா உற்பத்தி நாற்பது வீதத்திற்கு மேல் நம்பியிருக்கின்றது. சீனா மட்டும் கைவிடுமாக இருந்தால் தங்களுடைய எதிர்காலமே நாசமாக போய்விடும் என்று அமெரிக்க விவசாயிகள் பெரும் கவலை கொண்டிருந்தது தெரிந்தது. சீனாவிற்கு ஏற்றுமதி செய்யாவிட்டால் அமெரிக்க சந்தையில் சோயா அளவுக்கு மீறி குவிந்து கிடக்கும். அதன் பின்னர் அதை பெரிய விலையில் விற்பனை செய்ய முடியாது. அதேவேளை இவ்வளவு பெருந்தொகையான சோயாவை ஒரே அடியாக உலகத்தில் வேறெந்த நாடுகளுக்கும் விற்று சீனாவிடமிருந்து கிடைக்கின்ற பணத்தை பெறவும் முடியாது. ஆப்பிரிக்க நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து பணம் பெற முடியாது, இலவசமாக வழங்க வேண்டும். இப்படியான இக்கட்டான ஒரு நிலையில் சீனாவினுடைய இந்த அதிரடி முடிவு வந்திருக்கின்றது. இனிமேல் சீனா தனக்கு தேவையான சோயா உற்பத்திகளையும் தென் அமெரிக்க நாடுகளில் இருந்து வாங்கும் என்றும், பிரேசில், அர்ஜென்டினா இரண்டு நாடுகளும் முன்னணியில் இருக்கும் அந்த நாடுகளிடம் இருந்து அமெரிக்காவினுடைய சோயாவிற்கு பதிலாக வாங்க இருக்கின்றது. அப்படி வாங்குவதாக இருந்தால் அந்த வர்த்தகமானது அமெரிக்க டாலரில் நடைபெற்று அமெரிக்காவிற்கு வருமானம் செல்லுகின்ற நிலையை முற்றாக தரைத்து சீனாவினுடைய யுவான் நாணயத்தில் தான் இதற்கான கொடுக்கல் வாங்கல் நடைபெறும். இதற்கு இணங்கி இருக்கின்றது பிரேசிலும் அர்ஜென்டினாவும் பிரிக்ஸ் நாடுகளும் என்பது இன்றைய காலை அதிர்ச்சி செய்தியாகும். இது அமெரிக்காவும் சீனாவும் நடத்தி கொண்டிருக்கின்ற இரு பெரும் வல்லரசுகளினுடைய வர்த்தக போரில் ஓர் ஆபத்தான புள்ளியாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய சோயா தரமானது, சீனா அதை வாங்க வேண்டும் என்று கூறினாலும் நான்கு வாரங்களின் பின்னதாக சீனா அதிபரை சந்தித்து தான் பேச இருப்பதாகவும், அத்தருணம் முதலாவது பேச இருப்பது அமெரிக்காவினுடைய சோயா ஏற்றுமதி பற்றி தான் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் சீனா ஒரு விடயத்தில் தெளிவாக இருக்கின்றது. உலகத்தினுடைய வர்த்தக ஒழுங்கை மாற்றியாக வேண்டும். டபிள்யூ டி ஓ என்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உலக வர்த்தக ஸ்தாபனத்தை நம்பி இனி எதுவும் செய்ய முடியாது என்பதும் சீனா, ரஷ்யா, இந்தியா போன்ற பிரிக்ஸ் நாடுகளினுடைய கனவுகளாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் இதுபோல தொடர்ந்து அமெரிக்காவிற்கு கப்பங்கட்டி கொண்டிருக்க முடியாது என்ற நிலையில் அமெரிக்காவை பகிரங்கமாக எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அமெரிக்காவினுடைய சோயா இறக்குமதியை நிறுத்துமாக இருந்தால் அடுத்த கட்டமாக மேலும் பல விளைவுகள் வரும். அமெரிக்கா எதிர்வினை ஆற்றுகின்ற பொழுது பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கும். இதுபோல இந்தியாவும் ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை இந்திய ரூபாயில் வாங்குவதும் இந்திய ரூபாய் ரஷ்யாவில் அரையறையாக குவிந்து கிடப்பதாக கூறப்படுவதும் ஒரு வேடிக்கை சம்பவமாகும். எல்லா நாடுகளும் அமெரிக்க டாலர், ஸ்விஃப்ட் கோட் என்பவற்றை பயன்படுத்தி நடைபெற்று வந்த வர்த்தகத்தினால் பெருந்தொகையான பணத்தை இழந்துவிட்டன. இந்த இழப்பை காப்பாற்றினாலே பெரிய வெற்றியை பெறலாம் என்பதனால் இவர்கள் இந்த முடிவிற்கு வந்திருக்கின்றார்கள். அமெரிக்கா வர்த்தகத்தில் மிகப்பெரிய அடியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலை சீனாவினுடைய இந்த அடி ஏற்படுத்தி இருக்கின்றது. இது முதலாவது செய்தி. இந்த வர்த்தக போரானது டாலர், ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ், யூரோ நாணயம், டினார், யுவான், ருபீஸ் என்று உலக நாணயங்களினுடைய மோதலாக இருக்கின்றது. நாணயமற்ற செயல்களை செய்தபடி நாணயங்களை அச்சடித்து இப்பொழுது நாணய போர் ஆரம்பித்திருக்கின்றது. மருந்துகளை உற்பத்தி செய்கின்ற பொழுது அதற்குரிய கலவைகளில் பொறுப்பற்று நடந்து கவனயீனமாக தவறுதல் ஏற்பட்டு விட்டால் விளைவு அதை பாவிக்கின்றவர்கள் மரணமடைய வேண்டி வரும். இந்தியாவில் உருவாக்கப்பட்ட இருமல் சிறப்பில் அளவுக்கு அதிகமான கலவை கலந்த காரணத்தினால் சிறு பிள்ளைகள் இந்தியாவில் இறந்தது தெரிந்தது. இதே இருமல் சிறப்பை இந்தியா உலகின் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துவிட்டது என்றும் அந்த நாடுகள் இவை என்ன அளவில் ஏற்றுமதி செய்தீர்கள் என்கின்ற விவரங்களை உடன் தரும்படி உலக சுகாதார ஸ்தாபனம் கேட்டிருக்கின்றது. பதினேழு வயதிற்கு கீழ்ப்பட்ட ஐந்து பிள்ளைகள் இந்தியாவில் மரணமடைந்திருக்கின்றார்கள். கூல் ட்ரிப் என்கின்ற இந்த இருமல் சிறப்பில் டைதிலின் கிளைகோஸ் என்கின்ற நச்சு பொருள் இருக்கின்றது. இதை குறைவாக கலக்க வேண்டும். ஆனால் வளமையாக கலக்கின்ற அளவை விட ஐநூறு மடங்கு அதிகமாக கலந்து விட்டார்கள். இது கார்களினுடைய ரேடியேட்டருக்கு நீராக கலக்கப்படுகின்ற திராவகத்திலும் கலக்கப்பட்ட ஒரு பொருளாக இருக்கின்றது. அளவுக்கு அதிகமாக செல்லுமாக இருந்தால் பிள்ளைகளினுடைய நரம்பு மண்டலத்தை உடனடியாக பாதித்து அவர்களை மரண குழியில் விழுத்தும். இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் இது நடைபெற்றிருக்கின்றது. இந்த மருந்தை எழுதிய வைத்தியரை கைது செய்திருக்கின்றார்கள். மருந்தை உற்பத்தி செய்தவரை கைது செய்வதா, மருந்து நஞ்சாகிவிட்டது என்று தெரியாத வைத்தியரை கைது செய்வதா என்பதெல்லாம் வேடிக்கையான விடயங்களாகவே இருக்கின்றன. இந்த உற்பத்தியை செய்த நிறுவனம் சரீசன் பர்மா என்று தெரிவிக்கப்படுகின்றது. இப்படி ஒரு அனர்த்தம் இந்தியாவில் நடைபெற்றது இதுவே முதல் தடவை என்றும் கூறப்படுகின்றது. இதுபோல அனர்த்தங்கள் உலக நாடுகளில் நடைபெற்றுத்தான் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹம்பியா நாட்டில் எழுபது பிள்ளைகள் மரணமடைந்தார்கள். அதுபோல உஸ்பெகிஸ்தானில் பதினெட்டு பிள்ளைகள் மரணமடைந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடைபெற்றது என்று டென்மார்க்கில் உள்ள ஊடகம் ஒன்று எழுதியிருக்கின்றது. ஆனால் இதுபோல டென்மார்க்கிலும் கலவை பிழைத்து இருமல் சிறப்பினால் பிள்ளைகள் பாதிக்கப்பட்ட சம்பவம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இயந்திரத்தில் மருந்தை கலவை செய்கின்ற பொழுது கவனக்குறைவினால் அளவு கூடுமாக இருந்தால் மற்றவர்களுடைய மரணத்திற்கு அது காரணமாக அமைந்துவிடும். இவர்கள் ஏன் கவனக்குறைவாக இருந்தார்கள், அதை பரிசோதிப்பவர்கள் ஏன் கவனயீனமாக நடந்தார்கள் என்ற விடயங்களுக்கான பதில்கள் இன்னமும் இல்லை. தீவிர நடவடிக்கை எடுக்கப்படுவதாக மத்திய பிரதேச போலீஸ் கமிஷனர் தெரிவிக்கின்றார். மனிதர்களினுடைய உயிர் வாழும் காலம் அதிகரிக்கின்றது. டென்மார்க்கில் இப்பொழுது ஓய்வூதியம் பெறுகின்றோர் தொகை ஒவ்வொரு ஐந்து பேருக்கும் ஒருவர் ஓய்வூதியத்தில் இருக்கின்ற கணக்கை காட்டியிருக்கின்றது. இது என்றும் இல்லாத அளவிற்கு உயர்ந்த தொகையாகும். டென்மார்க்கில் ஒருவர் ஓய்வூதியம் பெற வேண்டுமாக இருந்தால் இன்று அறுபத்தி ஏழு வயதை தொட்டிருந்தால் மட்டும் ஓய்வூதியம் பெறலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இலங்கையில் அறுபது வயதில் ஓய்வூதியம் எடுக்கின்றார்கள். அறுபது வயது என்பது ஒரு வயதல்ல. இன்றைய நவீன காலத்தில் சுமார் ஐம்பது லட்சம் மக்களை கொண்ட நாட்டில் பதினோரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் இப்பொழுது ஓய்வூதியம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். டென்மார்க்கில் உயிர் வாழும் காலம் அதிகரிக்கின்ற காரணத்தினால் பென்ஷன் வழங்குகின்ற வயதும் உயர்வடைந்து செல்லுகின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் அறுபத்தி ஐந்தாக இருந்த ஓய்வூதிய வயது இப்பொழுது அறுபத்தி ஏழு ஆகி தொடர்ந்து இரண்டாயிரத்தி முப்பதில் அறுபத்தி எட்டாக உயர்வடைய இருக்கின்றது. இது இரண்டாயிரத்தி ஐம்பதை நெருங்குகின்ற பொழுது எழுபதை தாண்டிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பென்ஷன் எடுத்தவர்கள் உயிர் வாழும் காலம் உயர்வடைந்து செல்லுகின்றது. மூன்று லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி பன்னிரண்டு பேர் இப்பொழுது எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். இப்பொழுது தொண்ணூறு வயதை தொட்டிருப்பவர்கள் மேலதிகமான புதிய பென்ஷன் ஒழுங்கொன்றை செய்யாத காரணத்தினால் அரசிலேயே தங்கியிருக்கின்றார்கள். உயிர் வாழும் காலம் அதிகரிக்க அதிகரிக்க பென்ஷன் நிதியம் சுமை தாங்க முடியாமல் மூச்சிறைக்க வேண்டி வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. எண்பது வயதிற்கு மேல் உயிர் வாழ்வோர் தொகை சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு இருபத்தி இரண்டாயிரம் அதிகரித்திருக்கின்றது. இதுபோல ஒரு நிலையை பிரான்சில் கொண்டு வர முயற்சி எடுத்துதான் பிரான்சிய அரசு தள்ளாட்டம் அடைகின்றது. இரண்டாண்டு காலம் மேலதிகமாக வேலை செய்ய மறுத்து பிரான்சில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை டென்மார்க்கில் ஓய்வூதியம் பெற்றவர்களில் கணிசமான அளவினர் தொடர்ந்தும் வேலை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். டென்மார்க்கில் ஓய்வூதியம் பெறுவோருக்கு ஏழாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி எட்டு குரோனர்கள் சம்பளமாக வழங்கப்படுகின்றது. இதில் மேலும் பல விடயங்கள் சேர்க்கப்பட்டு மொத்தமாக பதினையாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு குரோனர்கள் வழங்கப்படும். இந்த பணத்தில் வரி போக சொற்ப பணம்தான் அவர்களுடைய கைகளுக்கு வரும். எனவே வேலை செய்ய வேண்டிய நெருக்கடி இருக்கின்றது. மனைவியும் பென்ஷனாகி விட்டால் இந்த தொகையானது பதினோராயிரத்தி நானூற்றி அறுபதாக குறைவடையும். அதேவேளை வெளிநாட்டவர்கள் டென்மார்க்கில் வந்தால் அவர்களுக்கு அதிக பென்ஷன் எடுக்க முடியாது. ஏனென்றால் நாற்பது வருடங்கள் வேலை சந்தையில் இருந்தால்தான் முழுமையான பென்ஷனை வழங்குவார்கள். இல்லையேல் முப்பது வருடங்கள், இருபது வருடங்கள் என்று வருடங்களுக்கு ஏற்ற அளவில் பென்ஷனுடைய அளவை குறைப்பார்கள். இந்த சட்டமானது புலம்பெயர் தமிழர்களினுடைய ஓய்வூதியத்திலும் ஓங்கி அடித்துக் கொண்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் கூட ஓய்வூதியம் வருவதற்கு முன்னதாக அந்த காலத்தில் சிறப்பாக வாழ்வதற்கான சேமிப்புகள் அவசியமாகும். எதிர்காலத்தில் ஓய்வூதியம் என்பது மனிதன் சிறப்பாக வாழ்வதற்கும் மனிதன் மகிழ்வாக வாழ்வதற்கும் தான் வேண்டிய இடங்களுக்கு பயணம் செய்வதற்கும் போதியதாக இல்லை என்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. பல சலுகைகள் இருந்தாலும் உயிர் வாழும் காலம் அதிகரித்தாலும் கூட ஓய்வூதிய பணம் போதியது அல்ல என்பதுதான் ஓய்வூதியம் பெற்ற பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழருடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.